ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
வாங்க வாங்க அண்ணே, உங்களுக்காகத்தான் காத்துட்டு இருந்தேன். வாங்க உள்ளே வாங்க.
தங்கச்சி, நான் சொன்னேன்ல, இவங்க தான்.
ஏன் என்ன நின்றுக்கிட்டே இருக்கீங்க? உட்காருங்க உட்காருங்க அண்ணி, உட்காருங்க. எனக்கு என்ன உறவு முறை வச்சு கூப்பிடணும்னு தெரியல, மன்னிச்சுக்கங்க. உட்காருங்க வாங்க. பரவாயில்ல, அண்ணின்னே கூப்பிடுங்க.
தம்பிங்களா, நீங்களும் உட்காருங்க.
இதில் யார் மாப்பிள்ளை என்ன? இதோ இந்த கருப்பு சட்டை போட்டிருக்கானே, அவன் தான் என்னோட பையன். ஒரே பையன் எனக்கு. அது வந்து அவனோட ஃப்ரெண்டு. அப்புறமா அவன்கிட்ட தான் என் பையன் வேலை செய்கிறான். மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்கார்.
புவனாமா, இவங்க பேர் தான் கீதா. எனக்கு தங்கச்சி மாதிரி. நீங்கள் எப்படியோ எனக்கு அதே மாதிரி தான் இவங்களும். கிட்டத்தட்ட ரெண்டு குடும்பமும் ஒரே மாதிரி தான்.
என் வீட்டுக்காரர் என் பொண்ணுக்கு 2 வயசு இருக்கும் போதே இறந்துட்டார். அப்படியா? என்னோட வீட்டுக்காரரும் அவ்வளோதான். என் பையன் சின்னதாக இருக்கும் போதே இறந்துட்டார். ஏதோ அவர் எங்களுக்குன்னு கொஞ்சம் சொத்து சேர்த்து வச்சிருந்தாரா, அதிலே காலத்தை தள்ளிட்டேன். இப்போ என் பையன் நல்லா சம்பாதிக்கிறான். இதோ அவங்க ஃப்ரெண்டோட கம்பெனியில் தான் வேலை செய்கிறான். எனக்கும் அதே மாதிரி தான் அண்ணி. சொந்தம்னெல்லாம் சொல்லிக்க யாரும் இல்லை. நான் சின்ன வயசுலேயே விதவாயிட்டதுனால யாரும் என்னை கண்டுக்க கூட இல்லை. என் பொண்ணு தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டேன். அவர் வச்சுட்டு போன இந்த வீடு தான் அண்ணி. நானும் ஏதோ சின்ன சின்ன வேலைலாம் செஞ்சு என் பொண்ணை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ தான் அவள் படிப்பு முடிஞ்சிச்சு. அவளும் வேலைக்கு போகிறேன்னு தான் சொன்னான். எனக்கு தான் மனசு கேட்கல. யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்டா என் கடமை கொஞ்சம் கம்மியாகும்ல. பொண்ணுங்க வேலைக்கு போய் தன்னோட காலில் நிற்கணும். அப்போ தான் அவங்களுக்கும் ஒரு தைரியம் வரும். நான் உங்கள் பொண்ணை வேலைக்கு போகணுன்னெல்லாம் சொல்லலை, என்னோட தனிப்பட்ட கருத்தை தான் சொன்னேன். நீங்கள் சொல்கிறது சரிதான் நீ. அவள் கல்யாணம் முடிச்சிட்டு அவளோட விருப்பம் மாப்பிள்ளையோட விருப்பம் என்னமோ அதைப்படி பண்ணட்டும். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
பாத்தியாம்மா, உன் பையன் தான் இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லாம சொல்லிட்டாங்க.
அப்போ என் மருமகளை கூப்பிட்டுன்னு வந்து காமிக்க மாட்டீங்களா? இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்க.
கீதாம்மா, அவங்களும் உன்னோட பொண்ணு தான் உங்க வீட்டு மருமகன்னு உன்கிட்ட தெளிவாகவே சொல்லிட்டாங்க.
அண்ணா, எனக்கு உங்கள் குடும்பத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிம்மா, போய் பொண்ணு கூப்பிட்டுன்னு வா.
இதோ இப்போவே கூப்பிட்டுன்னு வரேன். மனோ, என்னடா என்ன யோசிக்கிற? வீடெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
என்னம்மா, வீடா முக்கியம், பொண்ணு பிடிச்சிருக்கான்னு கேளுங்க. இல்லைன்னா மாப்பிள்ளைய கையில பிடிக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு சாக்க சொல்லி எஸ்கேப் ஆயிடுவான்.
நீ சொல்கிறதும் கரெக்டு தான் கிரிஷ். இவனை இனி விடவே கூடாது.
டேய், ஏண்டா நீ தான் பாழுங்கிணத்துல உழுந்தன்னா என்னையும் ஏண்டா தள்ளி விடுறதுல இவ்வளோ சந்தோஷப்படுற? ம், என் பெற்ற இன்பம் பெருகை வையகம். <laughs> ரொம்ப நல்ல எண்ணம்டா, வாழ்க வளமுடன்.
சரி சரி, அங்கே என்ன பேச்சு? பொண்ணு வந்துடுச்சு, இங்கே பாருங்க. மனோ பார்த்துக்கடா. மருமக அழகாக இருக்கா. என் பையனுக்கு ஏற்ற ஜோடி தான். மனோ என்னடா பொண்ணு பிடிச்சிருக்கா?
மச்சி, அம்மா உன்கிட்ட என்ன பேசின்னு இருக்காங்கடா.
மனோ.
ஆ என்னம்மா?
பொண்ணை பிடிச்சிருக்கா?
உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் ஓகே தாம்மா.
பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் பையனுக்கும் பிடிச்சிருக்கு. பொண்ணுக்கிட்டே அப்படியே கேட்டு சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி சரி, ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் காஃபி கொடுமா. தங்கச்சிமா, எனக்காச்சும் கொடுமா காஃபியை.
ஐயோ சாரி அண்ணா, காஃபி எடுத்துக்கோங்க.
பொண்ணுக்கிட்ட ஏதாவது பேசுறதா இருந்தா பேசிக்கங்க. மாப்பிள்ளை தம்பி நீங்களும் தான். மச்சி நல்ல சான்ஸ்டா, எதனா பேசணும்னா போய் பேசிட்டு வந்துரு. அதுக்குன்னு கல்யாணத்தை நிறுத்துற மாதிரியெல்லாம் பேசிடாதடா. கல்யாணம் ஓகே ஆகிற மாதிரி பேசு.
மனோ என்னப்பா நீ பேசணுமா பொண்ணுக்கிட்ட?
அம்மா, என்னை பற்றி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பொண்ணுக்கிட்ட சொல்லிடுங்கம்மா. அப்புறம் நான் சொல்லி அது தப்பாக வேண்டாம்.
அதெல்லாம் சொல்லணுமாடா?
தெரியட்டுமா, நாளைக்கு நான் சொல்லாமல் அவளே வந்து சொல்லிட்டாள்னா எதுக்கு வேண்டாம். இதெல்லாம் ஒத்துக்குன்னு அவள் என்னை கட்டிக்கிறதா இருந்தா எனக்கு ஓகே.
இந்த கல்யாணத்தை எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிறேன். என் பையனை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு ஓகே ஆச்சுன்னா ஒத்துக்கோங்க, எந்த கம்பல்ஷனும் இல்லை. ம் சொல்லுங்க நீ. என் பையன் ஒரு 6 வருஷமாக ஒரு பொண்ணை Love பண்ணியிருந்தான். அந்த பொண்ணு கூட ஓகே சொல்லி என்கேஜ்மெண்ட் வரைக்கும் வந்துருச்சு. அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு அந்த பொண்ணு என் பையனை பழி வாங்க அப்படி பண்ணியிருக்கான்னு. ஆனால் என் பையன் உண்மையாக தான் விரும்பினான். இதெல்லாம் தெரிஞ்சு நான் தான் அவளை வேண்டான்னு சொல்லிட்டேன். இந்த விஷயம் உங்களுக்கு சரின்னா உங்கள் பொண்ணை எங்களுக்கு கொடுங்க. இப்படி ஒரு விஷயம் இருக்கா? அம்மா நான் மாப்பிள்ளை கிட்ட பேசணுமா? என்னாச்சு? உங்கள் பொண்ணு இந்த விஷயத்தை கேட்டோன்னே உள்ளே போயிட்டா? பிடிக்கலையா? அண்ணி அவள் மாப்பிள்ளை கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்கிறா. ஓ அதுக்கு என்ன, தாராளமாக போய் பேசிட்டான். வாழ போகிறது அவங்க 2 பேர் தானே, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம்தான். மனோ போப்பா, போய் நீ உன் மனசில் என்ன நினச்சிருக்கியோ அதை சொல்லிட்டு வா.
ம் சரிம்மா.
என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி?
உங்களை எப்படி கூப்பிடன்னு தெரியல, உங்கள் பேர் கூட எனக்கு தெரியல.
சரியான காமெடி தான் போ. ரெண்டு பேருக்கும் பிடிச்சாச்சு, ஆனால் பேர் தெரியல. என் பேர் மனோ.
என் பேர் சித்ரா.
ம், சொல்லு சித்ரா, என்கிட்ட என்ன பேசணும்?
இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி பேசுனீங்கல்ல, அதை தான் கிளியர் பண்ணிக்கலான்னு.
ஃபஸ்ட்டு நான் ஒரு விஷயம் உன்கிட்ட கேட்கணும். என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு. என்ன
பிடிச்சிருக்கு. எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாமல் நம்மளோட லைஃப் ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதால தான் என்னோட லவ் லைஃப் பற்றியும் உன்கிட்ட நான் மறைக்காமல் சொல்லணும்னு நினச்சிது.
ம்
நான் ஒரு பொண்ணை சின்சியராக லவ் பண்ணேன். ஒரு 6 இயர்ஸாக இருக்கும். ஆனால் அந்த பொண்ணு என்னை லவ் பண்ணல. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் தான் வேலை செஞ்சோம். கொஞ்ச நாள் கழிச்சு அவளும் என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னான். எனக்கு தெரியல அவள் என்னை பழி வாங்க தான் அப்படி பண்ணியிருக்கான்னு. அப்புறமா ஒரு கட்டத்தில் தெரிஞ்சிருச்சு. அவளை விட்டு விலகி வந்துட்டேன். இப்போ உண்மையை சொன்னால் எனக்கு அவளை லவ்வரை நினைக்க தோணலை. ஒரு நாளும் தோணலை. துரோகியை தான் தோணுது. எங்கள் அம்மா என்னை கல்யாணம் செஞ்சுக்க சொல்லி கேட்டுனே இருக்குவாங்க. நான் தான் அவளோட தாட் என் மைண்டில் கொஞ்சம் கூட இல்லைன்ற கண்டிஷன் வர வரைக்கும் வெயிட் பண்ணேன். இப்போ இல்லை. அந்த துரோகியை நினச்சாலே கோவம் தான் வருது. எனக்கு முழு மனசாக உன்னை பிடிச்சிருக்கு. இதெல்லாம் கேட்டும் உனக்கு ஓகேன்னா, உன் மனசில் எந்த சங்கடமும் இல்லைன்னா என்னை கட்டிக்கோ. நான் என்னை பற்றி ஓப்பனாக சொல்லிட்டேன். நாளைக்கு நம்ம வாழ்கிறப்போ உனக்கு எந்த நெருடலும் வரக்கூடாது. பை சான்ஸ் நம்ம அவளை மீட் பண்ணுற சுச்சுவேஷன் வந்தாலும் நீ என்ன நம்பணும்.
ம் எனக்கு உங்களை மனப்பூர்வமாக பிடிச்சிருக்கு.
உனக்கு என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணுமா?
ம், என்னை எங்கள் அம்மா நல்லா படிக்க வச்சுருக்காங்க. நான் கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போகலாமா? படித்த படிப்பு வீணாக வேண்டாமே.
இது உன்னோட தனிப்பட்ட விஷயம். இதிலெல்லாம் நான் தலையிடவே மாட்டேன். உனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னு தோணுதோ நீ தாராளமாக பண்ணலாம். உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நான் வேலை செய்கிற கம்பெனிலேயே உனக்கு வேலை வாங்கி தரேன்.
ம், ஓகே. அப்புறம் என்னோட சேலரியில் எங்கள் அம்மாக்கும் நான் கொடுக்கட்டா?
இது என்ன கேள்வி? உன்னோட சம்பாத்தியம். அந்த சம்பாத்தியத்துக்கு காரணம் உங்க அம்மா. உங்க அம்மாவுக்கு கொடுக்கறதுல என்ன ஏன் கேட்குற?
இல்லை, இதெல்லாம் உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுச்சு, அதான்.
இங்க பாரு சித்ரா, உன்னோட தனிப்பட்ட விஷயத்துல நான் தலையிடவே மாட்டேன். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ நீ தாராளமாக செய்யலாம். ஆனால் ஒரு விஷயம், எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கோ. ஏன்னா அந்த பொண்ணு விஷயத்தில் எங்கள் அம்மா ரொம்ப ஏமாந்துட்டாங்க. அவங்க சொல்கிற மாதிரி கேட்டு நடந்துக்கோ. அவ்வளோதான் என்னோட ஒரே ஒரு கண்டிஷன்.
ம், கண்டிப்பாக.
சரி, இப்போ உள்ளே போகலாமா?
ம், போகலாம்.